வணக்கம்ப்பா. பெண்கள் வந்து ஒரு 45 வயசு 50 வயசில் கூட கர்ப்பப்பையை எடுத்துடுறாங்கப்பா. என்னன்னா அதிக ரத்தப்போக்கு இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை எடுக்க வச்சிடுறாங்க. கர்ப்பப்பை எடுத்துட்டோம்னா எலும்பு இருதயமெல்லாம் ரொம்ப பலமிழந்து போயிடும். அப்புறம் அது காலம்புற நம்ம கஷ்டப்பட்டே தான் வாழணும். ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை குட்டி பேரம்பேத்தி கூட நம்ம உதவி செய்ய முடியாது. அப்படி இருக்க இப்போ வந்து நம்ம துவர்ப்பான உணவுகள் சேர்த்துக்கணும். துவர்ப்பான உணவுகள்னால் வாழைப்பூ இருக்கு இல்லையா, உங்களுக்கு அதிகமாக ரத்தப்போக்கு போச்சுன்னா வாழைப்பூவை அந்த மேல்பட்டையை உரிச்சிட்டு நல்லா மிக்சியில் பொடிசாக அரிஞ்சு போட்டு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி அதை சாறு புழிஞ்சு 30 மில்லி அளவு எடுத்து மோரில் கலந்து ஒரு 3 நாளைக்கு குடிச்சு வாங்க, சரியாகும். அந்த உதரப்போக்கு வந்து கம்மியாகும். அப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக தான் போகுது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும், துவர்ப்பான உணவுகள் சாப்பிடணும். இந்த பிஞ்சு வாழைக்காய் அதை கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிட்லாம். இந்த நெல்லிக்காய் வந்து தினம் சாப்பிட்லாம். நெல்லிக்காயில் துவர்ப்பு சக்தி இருக்குது. எது எதில் உங்களுக்கு துவர்ப்பு சக்தி இருக்கோ அதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய நிலைமையே ஏற்படாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு உங்கள் கர்ப்பப்பையை காப்பாற்றி வச்சுக்கோங்க.